சார், நான் இந்த லாக்கரை திறக்க முடியும். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இந்த குழந்தை இங்கே எப்படி வந்தான்? முழு மியூசியமும் ஒரே சமயத்தில் நின்று போயிற்று. அமெரிக்காவிலிருந்து வந்த பெரிய டெக்னீஷியன் கூட பெரிதாக சிரித்தார். இது என்னை போன்ற பெரிய டெக்னீஷியன் கூட திறக்க முடியாது. நீ என்ன திறப்பாய்? போடா பையா என்றார். அதோடு மட்டுமல்ல, அவர் இன்னும் இப்படியும் சொன்னார். நீ இதை திறந்தால் நான் உனக்கு 1 கோடி ரூபாய் தருகிறேன். அந்த வார்த்தையுடன் அங்கு சிரிப்பொலி எதிரொலித்தது. அதை காட்ட கேமராக்கள் மின்னின. நடுவில் கிழிந்த துணிகளை அணிந்த ஒரு மெல்லிய ஏழை பையன் நின்று கொண்டிருந்தான். இந்த லாக்கர் சாதாரணமானதல்ல. அது 5 வருடங்களுக்கு முன்பு ஒரு பழைய சிதிலங்களிலிருந்து இதை வெளியே எடுத்தார்கள். இதன் உள்ளே ஏதோ புராதன ராஜாக்களின் நிதி இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், அந்த லாக்கர் அசலாக திறக்கவே இல்லை. மேம்பட்ட கருவிகளும் அதன் முன் தோற்றன. லேசர், துரப்பணம், எக்ஸ்ரே அனைத்தும் வீணானவை. கடைசியாக அமெரிக்காவிலிருந்து ஒரு ஸ்பெஷல் டெக்னீஷியனையும் அழைத்தார்கள். ஆனால் அவரும் அதை திறக்க முடியாமல் போனார். ஆனால் ஒரு ஏழை பையன் செய்த வேலையை பார்த்து அமெரிக்காவின் மாபெரும் நிறுவனங்கள் கூட ஆச்சரியப்பட்டன. அது என்னவென்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை தவறாமல் பாருங்கள். நண்பர்களே, இன்று மியூசியம் மக்களுடன் அதிகமாக குழப்பமாக இருந்தது. வரலாற்றாளர்கள், அதிகாரிகள், மீடியா அனைவரும் அங்கு நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து ஒரு மூலையில் ஆரவென்ற ஒரு பையனும் நின்று கொண்டிருந்தான். அவன் ஒரு சுத்தம் செய்பவனின் மகன். அவன் தகப்பன் மியூசியத்தில் இரவு நேரம் கிளீனிங் வேலை செய்பவர். ஆரவ் அடிக்கடி அவனுடன் சேர்ந்து மியூசியத்திற்கு வருவான். தகப்பன் வேலை செய்து கொண்டிருக்கும்போது அவன் அமைதியாக ஒரு மூலையில் உட்கார்ந்து பழைய பொருட்களை நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருப்பான். இன்றும் அன்றாடம் போலவே நடந்தது. ஆனால் அப்போதுதான் அமெரிக்காவிலிருந்து வந்த அந்த டெக்னீஷியன் தோல்வியை ஒப்புக்கொண்டு, இந்த லாக்கர் ஒருவேளை எப்போதும் திறக்காது என்றார். அப்போதே ஒரு குரல் கேட்டது, சார், நான் திறக்க முடியும் என்று. அதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் பின்னால் திரும்பி ஒரே சமயத்தில் சிரிக்க ஆரம்பித்தார்கள். இந்த பையன், அதுவும் ஒரு கிளீனிங் வேலை செய்பவனின் மகன் என்று நினைக்கிறார்கள். அப்போதே காவலாளிகள் அவனை வெளியே அனுப்ப வந்தார்கள். ஆனால் அந்த பையனின் கண்களில் பயமில்லை, வெறும் ஒரு பலமான நம்பிக்கை மட்டுமே இருந்தது. எந்த ஹாலானது சில வினாடிகளுக்கு முன்பு கேமரா ஃபிளாஷ்களால் நிரம்பியதோ, மக்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்களோ, வெளிநாட்டு டெக்னீஷியன் ஆங்கிலத்தில் ஏதோ விளக்கிக் கொண்டிருந்தாரோ, அங்கு இப்போது திடீரென்று ஒரு அமைதி குடிகொண்டது. அனைவரின் பார்வைகளும் அவன் பக்கம் திரும்பின. அங்கு கிழிந்த துணிகள், அரித்துப்போன காலணிகள் அணிந்த ஒரு மெல்லிய ஏழை பையன் நின்று கொண்டிருந்தான். அவன் வயது சுமார் 13 முதல் 14 வயது இருக்கலாம். வெயிலில் வாடிய முகம், சிதறிய தலைமுடி. ஆனால் கண்கள் மட்டும் மிகவும் பலமான நம்பிக்கை கொண்டிருந்தன.
அமெரிக்காவிலிருந்து வந்த அந்த பெரிய டெக்னீஷியன் இந்த லாக்கர் இனி எப்போதும் திறக்காது என்று இப்போதே முழு ஆத்ம நம்பிக்கையுடன் அறிவித்தார்.
அவன் முதலில் ஆச்சரியப்பட்டான். அதன் பிறகு அவன் முகத்தில் ஒரு ஏளன சிரிப்பு வந்தது. அவன் தன் கழுத்திலிருந்த விலை உயர்ந்த ஐடி கார்டை விரல்களால் ஆட வைத்துக் கொண்டு இப்படி சொன்னான். இது என்னை போன்ற பெரிய டெக்னீஷியனை கூட முடியவில்லை, நீ என்ன திறப்பாய் பையா என்றார். அதை கேட்டு மக்கள் மத்தியில் சிறிய சிரிப்பு தெரிந்தது. சில பத்திரிகையாளர்கள் புதிய கேலி ஆரம்பித்து விட்டது என்ற எண்ணத்தில் கேமராக்களை அவன் பக்கம் திருப்பினார்கள். சில அதிகாரிகள் பொறுமை இழந்து, சேஃப்டி எங்கே இருக்கிறார்கள்? இந்த பையனை உள்ளே யார் வர அனுமதித்தார்கள் என்று முணுமுணுத்தார்கள். காவலாளிகள் அவனை பக்கத்திற்கு தள்ளுங்கள் என்று சொல்ல அவன் முன்னால் சென்றார்கள். ஆனால் அந்த பையன் தான் நின்ற இடத்திலிருந்து அசையவில்லை. அப்போது அவன் குரல் நடுங்கவில்லை. அவன் மீண்டும் சொன்னான், சார், நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நான் இந்த பூட்டை திறக்க முடியும். ஒருவேளை திறக்க முடியவில்லை என்றால் என்னை வெளியே அனுப்புங்கள். ஆனால் ஒரு முறை முயற்சிக்க அனுமதியுங்கள் என்று உறுதியாக சொன்னான். அதை கேட்டு ஒரு மியூசியம் அதிகாரி எரிச்சலுடன், இது விளையாட்டு அல்ல, இது தேசிய சொத்து. 5 வருடங்களாக உலகம் முழுவதும் உள்ள டெக்னீஷியன்கள் இதன் மேல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யார் இதை திறக்க எந்த தந்திரத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி இருக்க இந்த பையன் என்ன செய்வான் என்றார். ஆனால் அங்கு வந்த அந்த அமெரிக்கன் டெக்னீஷியனுக்கு ஒருவேளை இந்த காட்சி கொஞ்சம் மனோரஞ்சகமாக இருந்திருக்கும். அதனால்தான் அவன் சிரித்துக்கொண்டே முன்னால் வந்து பையனின் தோள்பட்டை மீது கை வைத்து, சரி ஹீரோ, ஒரு வேலை செய்யலாம். நீ இதை திறந்தால் நான் உனக்கு 1 கோடி ரூபாய் தருகிறேன். அதுவும் காசு அல்ல, செக் என்றான். அங்கு ஏதோ சர்க்கஸ் காட்சி ஆரம்பித்துக் கொண்டிருப்பது போல் அவன் பின்னால் திரும்பி மக்கள் பக்கம் பார்த்தான். அதனுடன் அங்கு பெரிய பெரிய சிரிப்பொலிகள் கேட்டன. சிலர் போன் கேமராக்களை மேலே தூக்கினார்கள். யாரோ ஒருவர் அந்த கூட்டத்திலிருந்து முணுமுணுத்தார், கோடி ரூபாயா? இந்த பையன் ஒருவேளை அந்த லாக்கரை திறந்தாலும் பின்னால் நான் ஜோக் செய்தேன் என்று சொல்வான், அந்த அமெரிக்கன் மனிதன் சொன்னான். மற்றொருவர், சரி பாருங்கள், இந்த பையன் என்ன நாடகம் செய்கிறான் என்றார்கள். அப்போதே ஹால் நடுவில் பருத்த மிகவும் கனமாக இருந்த இருப்பு ரெயிலிங் பின்னால் ஒரு பெரிய கருப்பு உலோக லாக்கர் வைக்கப்பட்டிருந்தது. சுற்றிலும் சிவப்பு வெல்வெட் கயிறுகள், சேஃப்டி காவலாளிகள், சிசிடிவி கேமராக்கள் இருந்தன. அந்த லாக்கரின் மேல் பழைய ராஜவம்ச குறி செதுக்கப்பட்டிருந்தது. ஒரு சிங்கம், ஒரு வாள் மற்றும் சில வினோத சின்னங்களும் அதன் மேல் இருந்தன. இந்த லாக்கர் சாதாரணமானதல்ல. 5 வருடங்களுக்கு முன்பு நகரத்திற்கு தூரத்தில் இருந்த ஒரு பழைய சிதிலமான கட்டிடத்தில் தோண்டல் நடந்து கொண்டிருந்தபோது சில தொழிலாளர்களுக்கு பூமி அடியில் ஒரு பாரிய இரும்பு பெட்டி கிடைத்தது. அதன் சுற்றிலும் பலமான கல் சுவர்கள் இருந்தன. அதாவது யாரோ வேண்டுமென்றே அதை அங்கு மறைத்து வைத்ததாக அர்த்தமாகிறது. அதை கிரேன் மூலம் வெளியே எடுத்தபோது அதன் எடை பார்த்து அனைவரும் வாயை பிளந்தார்கள்.
பழைய காலத்து ஆவணங்களின்படி அது ஒரு புராதன ராஜாவின் ரகசிய லாக்கராக இருக்கலாம் என்றும் அதில் நிதி அல்லது ஏதேனும் ரகசியம் இருக்கும் என்றும் தெரிந்தது. அதற்கு அதை நகரத்தில் உள்ள இந்த மியூசியத்திற்கு எடுத்து வந்தார்கள். ஆனால் அரசாங்கம் இதை டெக்னாலஜியை பயன்படுத்தி திறப்போம் என்றும் உடைக்க மாட்டோம் என்றும் அறிவித்தது. உள்ளே எதுவும் இருந்தாலும் அது வரலாற்றின் சொத்து என்று சொன்னார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இந்த லாக்கர் திறக்கவே இல்லை. அதில் சாதாரண பூட்டு போன்ற பூட்டு திறக்கும் துளை இல்லை, கோட் டயல் இல்லை, எலக்ட்ரானிக் பேனல் இல்லை. வெளியிலிருந்து வெறும் பருத்த கருப்பு உலோகம் மற்றும் சில உப்பிய குறிகள் மட்டுமே தெரிந்தன.
ஆனால் இத்தனை வருடங்களில் நாட்டில் உள்ள எத்தனையோ டாப் லாக் எக்ஸ்பர்ட்களை அழைத்தார்கள். ஒருவர் லேசர் மூலம் ஸ்கேன் செய்தார், மற்றொருவர் அல்ட்ராசோனிக் கருவிகள் வைத்தார்கள், இன்னொருவர் எக்ஸ்ரே மூலம் உள்ளே பார்க்க முயற்சித்தார்கள். ஆனால் அந்த லாக்கரின் எந்த ரகசியத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் துரப்பண கருவிகள் அந்த உலோகத்தின் மேல் சுற்றி கொண்டு சூடேறின, ஆனால் உள்ளே செல்லவில்லை. ஒருவேளை மேம்பட்ட டெக்னாலஜி முறைகள் எதுவும் இதை உடைக்க முடியாது என்று யோசிக்க இதை டிசைன் செய்தது போல் தோன்றியது. ஆனால் கடைசியாக அமெரிக்காவில் உள்ள ஒரு பெரிய சேஃப்டி டெக் கம்பெனியிலிருந்து ஒரு ஸ்பெஷல் டெக்னீஷியனை அழைத்தார்கள். அவன் பற்றி மியூசியம் சுவர்கள் மீது போஸ்டர்களும் இருந்தன. உலகத்திலுள்ள மிகவும் காம்ப்ளிகேட்டட் சேஃப்களை கூட திறக்கும் நல்ல டெக்னீஷியன் என்ற வார்த்தை அவன். இன்று அவன் ஃப்ளைட் மூலம் வந்து மீடியா முன்னிலையில் லாக்கரை திறக்க முயற்சித்தான். அவனும் கருவிகள், சென்சார்கள், வைப்ரோ அனாலிசிஸ் பயன்படுத்தினான். ஆனால் அவன் மணிகள் கணக்காக கஷ்டப்பட்ட பிறகும் முடிவின்றி கடைசியில் தோல்வியை ஒப்புக்கொண்டான். அவன் மைக்கை பிடித்துக்கொண்டு, இந்த சேஃப் ஒருவேளை எப்போதும் திறக்காது என்று சொன்னான். அசலாக பூட்டு சாவி அல்லது ரகசிய ஞானம் இன்றி இதை திறப்பது சாத்தியமில்லை என்று சொன்னான். இந்த சாத்தியமில்லை என்ற நேரத்திலேயே அந்த மியூசியத்தில் ஒரு மூலையில் இருந்த பையன் முன்னால் வந்தான். அவன் பெயர் ஆரவ். அவன் மியூசியத்தில் வேலை செய்பவன் அல்ல, பார்வையாளனாக வரவில்லை. அவன் வெறும் மியூசியத்தில் வேலை செய்யும் கிளீனிங் ஒர்க்கர் ஆகிய மோகனின் மகன். அவன் தகப்பன் மோகன் இந்த மியூசியத்தில் இரவு நேரம் சுத்தம் செய்பவன். அனைவரும் சென்ற பிறகு அவன் சீப்பு துடைப்பம் பிடித்து ஒவ்வொரு ஹாலும் சுற்றுவான். சில சமயம் இரவு தாமதமானால் ஆரவ் கூட அவனுடன் வருவான். ஏனென்றால் வீட்டில் தனியாக இருப்பது அவனுக்கு பிடிக்காது, அதேபோல் பயப்படுவான் கூட. ஆனால் சிறுவயது முதலே ஆரவ் இந்த மியூசியம் சுவர்கள், விக்கிரகங்கள், பழைய வாள்கள், நாணயங்கள், படங்களை வேறு பார்வையில் பார்ப்பான். தகப்பன் சுத்தம் செய்யும்போது அவன் மூலையில் உட்கார்ந்து அங்குள்ள சிறிய சிறிய போர்டுகளை படிக்க முயற்சிப்பான். சில சமயம் காவலாளிகள் அவனை திட்டுவார்கள், இவைகளை தொடாதே என்று. ஆனால் அவன் கண்கள் ஒவ்வொரு பொருளையும் ஆராயும். வடிவங்கள், சின்னங்கள், வடிவங்கள், பூட்டுகள், கீல்கள் அனைத்தையும் மிகவும் கூர்மையாக கவனிப்பான். மற்றொரு வினோத விஷயம் என்னவென்றால், ஆரவ் தாத்தா, இப்போது அவர் உயிருடன் இல்லை, அப்போதப்போது சொல்வார், நாங்கள் ஒரு காலத்தில் ராஜாவின் மனிதர்கள் என்று.
சிறுவயதில் ஆரவ் இவைகளை வெறும் கதைகளாக நினைப்பான். ஆனால் தாத்தா சொல்லும் விவரங்கள் எவ்வளவு துல்லியமாக இருந்ததென்றால் அவன் அப்போதப்போது சிந்தனையில் விழுவான். தாத்தா சொல்வார், நாங்கள் ஒரு காலத்தில் பூட்டுகள் தயாரிப்பவர்கள். அவை யாரும் திறக்க முடியாத அளவுக்கு கடினமாக இருக்கும். அதே நேரத்தில் வேண்டுமென்றால் எளிதாக திறக்கும் வகையில் இருக்கும். ராஜாக்களின் கஜானாவை பாதுகாக்கும் பொறுப்பு எங்கள் தலைமுறையின்தான் என்று சொல்வார். சிறிது காலம் கழித்து தாத்தா இறந்த பிறகு அந்த வார்த்தைகளும் காற்றில் கலந்து போயின. ஆனால் ஒரு நாள் மியூசியம் பின்புற பகுதியில் ஒரு பழைய லைப்ரரி ஸ்டோர் ரூம் போன்ற அறையில் உடைந்த நாற்காலிகள், பழைய பெட்டிகள் நடுவில் ஆரவுக்கு ஏதோ விசித்திரமானது கிடைத்தது. அவன் தன் தகப்பனுடன் சேர்ந்து இரவு ஷிஃப்டுக்குச் சென்றான். அவன் தகப்பன் மற்றொருவருடன் சேர்ந்து அந்த அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். பொருட்களை ஒரு பக்கத்தில் அடுக்கிக் கொண்டே மற்றொரு பக்கம் நகர்த்தும்போது ஒரு பழைய மரப்பெட்டி மூடு திறந்து கொண்டது. அதன் உள்ளே தூசியால் நிரம்பிய சில புத்தகங்கள் இருந்தன. கையால் எழுதப்பட்ட மஞ்சள் நிறத்திற்கு மாறிய பக்கங்கள். அனைவரும் சென்ற பிறகு ஆரவ் ரகசியமாக அந்த அறைக்குச் சென்றான். ஒரு புத்தகத்தை எடுத்துத் திறந்தான். அந்த புத்தகத்தில் சில படங்கள் இருந்தன. அவை சாதாரணமாக இல்லை. சில வினோத வினோத குறிகள், பூட்டுகளின் டிசைன்கள், கியர்கள், சேஃப்களின் பகுதிகள் மற்றும் அவற்றுடன் சில ரகசிய முறைகள், சின்ன அடிப்படையிலான காம்பினேஷன்கள். சில இடங்களில் ஒரு குறி மியூசியத்தில் உள்ள லாக்கரின் மேல் உள்ள குறிகளைப் போலவே இருந்தது.
அவன் இதய வேகம் அதிகரித்தது. சில பக்கங்களில் இப்படி எழுதப்பட்டிருந்தது: ராஜா கஜானா ரகசிய பூட்டு முறை வெறும் வம்சத்தினருக்காக மட்டுமே. ஒலியின்றி திறக்கும் சேஃப், ஞாபக சக்தியால் திறக்கும் பூட்டு. அவன் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அது சாதாரண டைரி அல்ல என்று உணர்ந்தான். தாத்தா சொல்லும் வார்த்தைகள் இப்போது அவனுக்கு நினைவு வந்தன. எங்களிடம் பூட்டு சாவி இன்றி உடைக்காமல் பூட்டை திறக்க மற்றும் மூடும் டெக்னாலஜி மற்றும் கல்வி இருந்தது. பல இரவுகள் தகப்பன் மேல் ஹால்களில் சுத்தம் செய்யும்போது ஆரவ் கீழே ஸ்டோர் ரூமில் உட்கார்ந்து அந்த புத்தகங்களை படிக்க முயற்சிப்பான். மொழி பழையது, ஆனால் மெல்மெல்ல அவனுக்கு சின்னங்கள் மொழி புரிய ஆரம்பித்தது. ஒவ்வொரு குறிக்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒரு தர்க்கம் இருக்கும். அவன் காற்றில் கைகளால் வடிவங்கள் செய்து பயிற்சி செய்வான். அதாவது ஏதோ காணாத பூட்டை திறப்பது போல். 5 வருடங்களுக்கு முன்னால் உள்ள அந்த லாக்கர் செய்தி மியூசியத்தில் கேட்டபோது அவனில் ஏதோ தெரியாத உற்சாகம் கிளம்பியது. அவன் முதல் முறையாக அந்த லாக்கரை பார்த்தபோது அதை பார்த்து கொண்டே அப்படியே சிறிது நேரம் நின்று போனான். இது அதே வடிவம். அந்த லாக்கர் மேலுள்ள சில குறிகள், சில கட்ஸ் புத்தகத்தில் உள்ள டிசைன்களுடன் பொருந்தின. அந்த நாளிலிருந்து அவன் மூளையில் ஒரு பைத்திய யோசனை சுற்ற ஆரம்பித்தது. இது தாத்தா சொன்ன அதே ராஜா நிதிப்பெட்டியா? இது எங்கள் மூதாதையர்கள் செய்த பூட்டா என்று நினைத்து அவன் வீட்டிற்கு வந்து தன் நோட்புக்கில் ஸ்கெட்சுகள் வரைவான். இரவு நேரம் புத்தகங்களில் உள்ள சின்னங்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பான். மெல்மெல்ல அவன் மூளையில் முழு பூட்டு வரைபடம் உருவானது. இது வெறும் ஒரு உலோகத் துண்டு அல்ல. உள்ளே லாக்கிங் தகடுகள், சரியும் ஆப்புகள் மற்றும் எடை அடிப்படையிலான மெக்கானிசங்கள் உள்ள ஒரு புதிர் போன்றது. சில இடங்களில் கொஞ்சம் குறைவான அழுத்தத்தை கொடுத்தால் அது திறந்துவிடும் என்று அவனுக்கு புரிந்தது. ஆனால் இவையெல்லாம் கோட்பாடு மட்டுமே. அவனுக்கு நடைமுறை செய்ய வாய்ப்பில்லை.
இன்று வெளிநாட்டு டெக்னீஷியன் தோல்வியை ஒப்புக்கொண்டு இது எப்போதும் திறக்காது என்று சொன்னபோது அதனால் ஆரவில் ஏதோ உடைந்துவிட்டது போல் தோன்றியது. அதேபோல் தன் மூதாதையர்களின் கல்வியை யாரோ அவமானப்படுத்தியது போல் அவனுக்கு தோன்றியது. அதனால் அந்த ஆவேசத்திலேயே அவன் பெரிதாக கத்தினான், சார், நான் திறக்க முடியும் என்று. இப்போது அவன் ஒரு அடி முன்னால் வைத்தான். ஆனால் அவன் பைத்தியக்காரன் என்று தோன்றலாம் அல்லது வரலாற்றை மாற்றுவான். அமெரிக்கன் டெக்னீஷியன் வேடிக்கையாக சவால் விட்டான். மக்கள் விளையாட்டு என்று நினைத்தார்கள். அனைவரின் பார்வையும் இப்போது அந்த பையன் மீதே இருந்தது. ஆரவ் மெல்மெல்ல முன்னால் சென்றான். அது தெரிந்து இதற்குள் அவன் தகப்பன் மக்கள் பின்னாலிருந்து ஓடி வந்தார். அரை பாபு, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இவைகளெல்லாம் பெரியவர்கள் வேலைகள், வேண்டாம், உனக்கு தெரியாது, கீழே வா என்றார். ஆனால் இப்போது அது தகப்பனும் மகனும் பற்றிய விஷயம் அல்ல. அது அவன் நம்பிக்கை மற்றும் தன் வம்சத்தின் கௌரவம் பற்றிய விஷயம். அவன் அந்த லாக்கர் அருகில் சென்று தன் கையால் அதன் குளிர்ந்த மேற்பரப்பை தொட்டான். உலோகம் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அவன் உள்ளே வெப்ப அலைகள் பாய்ந்தன. அவன் நீண்ட மூச்சு விட்டான். அவன் எந்த எந்திரத்தையும் கேட்கவில்லை, சுத்தி இல்லை, கருவிகள் இல்லை. அனைவரும் நினைத்தார்கள், இந்த பையன் ஏதோ சினிமா போல மந்திரங்கள் சொல்லுவான் என்று. ஆனால் அவன் அப்படி எதுவும் செய்யவில்லை. அவன் வெறும் தன் விரல்கள் லாக்கர் மேல் வைத்தான். மேலுள்ள சின்ன சின்ன சின்னங்களை மெல்மெல்ல தொட்டான். அவன் லாக்கர் ஒரு பக்கம் விளிம்பு அருகில் தன் கையை வைத்தான். அங்கு கொஞ்சம் உப்பிய பகுதி இருந்தது. அது சாதாரணர்களின் கண்ணில் படாது. ஆனால் யாராவது கூர்மையான கவனிப்பு இருக்குமெனில் அது தேவையில்லாதது அல்ல என்று தெரியும். அவன் முதலில் தன் விரல்களால் சில இடங்களில் மெல்மெல்ல தட்டினான். டக் டக் என்று.
உள்ளே இருந்து ஒல்லியான ஒலி போன்ற பிரதிபலிப்பு வந்தது. பிறகு அவன் இரண்டு கைகளால் இரண்டு வெவ்வேறு இடங்களில் ஒரே சமயத்தில் அழுத்தம் கொடுத்தான். மீண்டும் விட்டான். அதன் பிறகு மூன்றாம் இடம் கையை வைத்தான். அவன் செறிவு முழுவதும் அந்த பழைய புத்தக ஞாபகங்களின் மேலே இருந்தது. மீடியா வான்களுக்கு இவையெல்லாம் பார்த்து கொண்டே சலிப்படித்துக் கொண்டிருந்தது. சிலர் கேமராக்களை இறக்கினார்கள். என்ன நடக்காது, எல்லாம் டைம் பாஸ் என்று நினைத்தார்கள். ஹாலில் சிலரின் மூச்சுகள் மட்டும் நின்று போயின. அவன் தகப்பன் மற்றும் சில பழைய ஊழியர்கள் அது முழுவதும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதேபோல் அந்த இன்ஜினியரும், ஏனென்றால் அந்த பையன் ஏதோ ஒரு துல்லியமான முறையில் அந்த லாக்கரின் சில பகுதிகளை தொடுகிறான் என்று அவன் கவனித்தான். ஆரவ் கடைசியாக லாக்கர் ஒரு விளிம்பில் தன் உள்ளங்கையை வைத்து மிகவும் மெல்மெல்ல ஆனால் நிலையாக சில சென்டிமீட்டர்கள் ஸ்லைட் செய்தான். ஏதோ காணாத பூட்டை பக்கத்திற்கு நகர்த்துவது போல. அப்போதே அதிலிருந்து கிளிக் என்று ஒரு சிறிய ஒலி வந்தது. அது எவ்வளவு சிறியது என்றால் பலருக்கு கேட்கவே இல்லை. ஆனால் லாக்கர் அருகில் இருந்தவர்களுக்கு அது கேட்டது.
அதன் பிறகு உள்ளே இருந்து ஏதோ கனமான பொருள் சரிந்தது போல குடுகுடு ஒலி வந்தது. அடுத்த கணம் லாக்கரின் பாரிய கதவு கொஞ்சம் முன்னால் வளைந்தது. யாரோ மெல்மெல்ல தள்ளியது போல லாக்கர் கதவு திறந்து கொண்டது. அதை பார்த்து முழு மியூசியம் திகைத்து போனது. சில வினாடிகளுக்கு யாருக்கும் என்ன நடந்தது என்று புரியவில்லை. திடீரென்று கேமரா ஃபிளாஷ்கள் மீண்டும் வேகமாக அதிகரித்தன. மக்கள் ஒரே சமயத்தில் கூச்சல் போட்டார்கள். திறந்துவிட்டது, திறந்துவிட்டது என்றார்கள். கடைசியாக லாக்கர் திறந்துவிட்டது. யாரோ ஆச்சரியத்துடன் தலைமேல் கை வைத்துக் கொண்டார்கள். அதை பார்த்த அமெரிக்கன் டெக்னீஷியன் முகம் வெளுத்து போயிற்று. அவன் ஓடி வந்து உள்ளே கீழ்களை, பூட்டு மெக்கானிசத்தை பார்க்க ஆரம்பித்தான். உள்ளே தங்கமில்லை, மின்னும் வைரங்களில்லை, தங்க நாணயங்களில்லை. உள்ளே பழைய தோல் பைகள், செம்பு சிலிண்டர்கள், சுற்றப்பட்ட பழைய காலத்து காகித ஆவணங்கள், ராஜவம்சம் முத்திரைகள் உள்ள டாக்குமெண்ட்டுகள், அரிய முத்திரைகள் மற்றும் எழுத்து செதுக்கப்பட்ட உலோக தகடுகள் இருந்தன. வரலாற்றாளர்களுக்கு இவைகள் தங்கத்தை விட மதிப்புள்ளவை. ஒரு சீனியர் வரலாற்றாளர் நடுங்கும் கைகளுடன் ஒரு ஆவணத்தை எடுத்து அதன் மேலுள்ள முத்திரையை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டார். இது அந்த ராஜவம்சத்தின் ஒரிஜினல் நில ஒப்பந்த ஆவணம் போல் உள்ளது. இது வரலாற்றை மாற்றிவிடும் என்று சொன்னார். நாங்கள் தங்கம் தேடினோம், ஆனால் நமக்கு வரலாறு கிடைத்தது என்று ஒருவர் சொன்னார். அமெரிக்கன் டெக்னீஷியன் மெல்மெல்ல சொன்னான். இது சாத்தியமில்லை. அங்கு பூட்டுத்துளை இல்லை, கோடில்லை, பிறகு எப்படி திறந்தாய் என்று கேட்டான். ஆரவ் அமைதியான முகத்துடன் சொன்னான். சார், இந்த பூட்டு கருவியால் அல்ல, ஞாபக சக்தியால் திறக்கிறது. இது தயாரிக்கப்பட்டபோது அதன் முறைகள் ஒரு பழைய புத்தகத்தில் எழுதப்பட்டன. எங்கள் மூதாதையர்கள் இந்த பூட்டுகள் செய்தார்கள் என்று என் தாத்தா சொல்வார். நான் வெறும் அந்த முறையை பின்பற்றினேன் என்றான். அவன் வார்த்தைகள் சாதாரணமாக இருந்தன. ஆனால் அவற்றின் பின்னால் எத்தனையோ தலைமுறைகளின் ஞானம் இருந்தது. அரசாங்கம் அவசரமாக பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஏற்பாடு செய்தது. அன்று பையனை ஸ்டேஜ் மேலேக்கு அழைத்தார்கள். அவன் கிழிந்த துணிகள் பார்த்து சிலர் நல்ல துணிகள் கொடுங்கள் என்றார்கள். ஆனால் ஆரவ் அதே துணிகளுடன் பயம் மற்றும் பெருமையுடன் ஸ்டேஜ் மேலேக்கு வந்து நின்றான். ஒரு அதிகாரி அறிவித்தார், இன்று இந்த பையன் வெறும் ஒரு லாக்கரை மட்டும் திறக்கவில்லை, எங்கள் வரலாற்றில் ஒரு மூடியிருந்த அறையை திறந்தான் என்று சொன்னார். அதன் பிறகு அரசாங்கம் அவன் கல்விக்கு முழு பொறுப்பை எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகு மெல்ல மெல்ல அந்த கோடி ரூபாய்களின் அமெரிக்கன் டெக்னீஷியன் ஸ்டேஜ் மேலேக்கு வந்து தன் செக்புக் எடுத்து கோடி ரூபாய்கள் எழுதி ஆரவுக்கு கொடுத்தான். நான் சொன்னேன், அதை நிறைவேற்ற வேண்டும். சில சமயங்கள் ஒரு கலாச்சாரத்திற்கு உள்ள ஞானம் மாடர்ன் டெக்னாலஜி விட பெரியது என்று சொன்னான். அதை பார்த்து ஆரவ் கைகள் நடுங்கின. அந்த செக்கின் எடை அதிகமோ அல்லது தன் மகனின் மேலுள்ள எதிர்பார்ப்புகளின் எடை அதிகமோ அவருக்கு புரியவில்லை.
ஆனால் அசல் விஷயம் பணமல்ல. நேற்று வரை கிளீனிங் வேலை செய்யும் மகன் என்று அழைக்கப்பட்ட பையன் இன்று தேசிய அளவில் நின்றான். ஒவ்வொரு பூட்டும் வலிமையால் திறக்கப்படாது, சில வரலாற்றுடன் திறக்கிறது. சில பூட்டுகள் இயந்திரங்களால் அல்ல, ஞாபகங்களால் திறக்கிறது. ஆரவிடம் விலை உயர்ந்த போன் இல்லை, டிகிரிகள் இல்லை, ஆனால் அவனிடம் ஞானம் உள்ளது. ஒவ்வொரு குழந்தைக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் அற்புதங்கள் செய்ய முடியும். அதனால் நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை எப்படி இருந்தது? இதில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என்று எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரியப்படுங்கள். மேலும் என் வீடியோவை லைக் செய்து மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மற்றொரு அற்புதமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன்.